ஒரு பரிகாரத்தை எதற்கு செய்கிறோம் அப்படின்றது தெரியாமையே நம்ம செய்கிறதுல அந்த பரிகாரத்துக்கு வந்து எந்த விதமான பலனும் இல்லை அப்படின்றது நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அதேபோல் பரிகாரம் அப்படின்றது வந்து ஒரு உபாயம் அவ்வளோதானே ஒழிய அதுவே வந்து கடைசி முடிவும் இல்லை அப்படின்றதையும் சொல்லுது. நாம் செய்கிற பரிகாரங்கள் எல்லாம் இறைவன் வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இறைவனுக்கு நிச்சயமாக இல்லை. ஆனால் நாம் எப்படி நினைச்சு பாவ மன்னிப்பு கேட்குறோம், அதுக்கு ஈடாக நம்ம என்ன பிராயச்சித்தம் செய்கிறோம் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்ம எந்திரத்தனமாக, அதாவது வந்து ஒரு மிஷின் மாதிரி நம்ம ஒரு தவறு செய்துட்டோம், அதுக்கு வந்து ஒரு ஒரு பாவ மன்னிப்போ இல்லை ஒரு பிராயச்சித்தமோ நம்ம ஒரு மா ஒரு வாயளவில் பேச்சளவில் நம்ம கேட்குற எந்தவித ஒரு மன்னிப்புக்குமே வந்து பலன் இல்லை அப்படின்றது தான் நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதாவது செய்கிற குற்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிராயச்சித்தமாக எதுக்கு செய்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சு உணர்ந்து முன்ஜென்ம தவறுக்கெல்லாம் வருந்தி கண்ணீர் விட்டு ஒருவர் ஒரு பாவ மன்னிப்பு கேட்குற மனசு எப்படி இருக்குமோ அந்த மனநிலை தான் நம்ம செய்கிற பரிகாரமும் இருக்கணும். அப்போ தான் வந்து அதில் வந்து பலன் இருக்குது. சும்மா ஏதோ தவறு செய்துட்டோம், அதுக்காக வந்து என்னை மன்னிச்சிட்டுங்க அப்படின்னு நம்ம சொல்கிற ஒரு பேச்சளவில் கேட்குற மன்னிப்புக்கு வந்து அது வந்து மன்னிப்பு இல்லை அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயம் ஒன்று. அதாவது நம்ம ஒரு தவறு செய்துட்டோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவருடைய மனசு எந்த அளவுக்கு வருத்தம் அடையும், அவர் அதனால் எந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருப்பார் அப்படின்றத வந்து அதே ஒரு மனவேதனை வந்து நமக்கு வந்தால் நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோமோ அதை உணர்ந்து நாம் கடவுள்கிட்டேயோ குருக்கிட்டேயோ நம்ம மன்னிப்பு கேட்கும்போது அதற்கு ஒரு பலன் உண்டு அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயம். அதனால் வந்து தவறுகளை குறைத்து நம்ம தேவை எல்லாமே ஒரு மனித இயல்பு தான், தவறுகள் செய்கிறது அப்படின்றது இயல்பு தான். ஆனால் வந்து அந்த தவறுகளை நம்ம எப்படி நம்ம திருத்திக்கிறோம் அப்படின்றது தான் நம்மளுடைய வாழ்க்கை முறையும் இருக்குது.